தீய சக்திகளுடைய அது கொட்டம் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அதை அடக்கக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு இருக்கு.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
தீய சக்தியால பாதிப்பானவங்க அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பூசணிக்காய் போன்ற டிஸ்டி கழிச்சு போடக்கூடிய பொருட்கள் அல்லது கழிப்பு கழிச்சு போடக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்களை நாம் நடந்து போகும்போது மிதிச்சிட்டு போயிட்டோம்னா அதனால் எந்த விதமான பாதகமும் இல்லை. அகால மரணம் அடைகின்ற ஒரு துர் ஆவி, இந்த ஆவி ஒரு மனிதனை தாக்கினால் இவனுக்கு என்னென்னலாம் உடம்புல பண்ணுச்சோ இது அந்த ஆவி யாரை தாக்குகிறதோ அவர்களை செய்யும். சாம்பிராணி போடும் பொழுது சாம்பிராணிக்கு கூடவே வெண்கடுகு, நாய்க்கடுகு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா சித்தர் தாசன் செல்வகுமார் அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
பொதுவா வீட்டுல வந்துட்டு தீய சக்திகள் வந்துட்டு பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தீய சக்திகள் பாதிச்சா வீட்டுல யார் அதிக அதிகமா பாதிக்கும்?
இப்போ தீய சக்திகள் பாதிப்பு அப்படின்றது வந்து பல வகையில் இருக்குது. அதாவது இந்த அமாவாசை போன்ற நாட்களில் நம்ம பார்த்துருப்போம், வீடுகள்லையோ அல்லது வியாபார நிறுவனங்கள்லையோ பூசணிக்காயெல்லாம் போட்டு திருஷ்டி கழிச்சு போடுறது அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை தவிர தீய சக்திகள் பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு கழிப்பு எடுக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ஸோ அதான் அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கே பண்ணுவாங்க.
அது பொதுவாக சாதாரண நாட்கள்லையும் செய்வாங்க.
தீய சக்தியால பாதிப்பானவங்க அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே சார்.
ஆமாம் ஆமாம், அது வந்து அதனுடைய அந்த தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, அந்த பூசணிக்காய் போன்ற திருஷ்டி கழித்து போடக்கூடிய பொருட்கள் அல்லது கழிப்பு கழித்து போடக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்களை நாம் நடந்து போகும்போது மிதிச்சிட்டு போயிட்டோம்னா அதனால் எந்த விதமான பாதகமும் இல்லை.
ஓ, பாதகம் இல்லை அதை மிதிச்சா.
இல்லை இல்லை.
அப்புறம் ஏன் அதை மிதிக்க கூடாதுன்னு சொல்றாங்க?
அதை தாண்டி விட்டால், அதை தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தொப்புளினுடைய வழியாக இருக்கக்கூடிய துவாரத்தின் மூலமாக நம்மை அந்த தீய சக்திகளோ அல்லது அந்த செய்வினை அது போன்ற கழிப்பு எடுக்கிறதோ எந்த திருஷ்டி சம்பந்தப்பட்ட வைப்ரேஷன் அவர்களை பாதிக்கும்.
அது உண்மைதானே சார்?
அது ஒரு உண்மை, இது ஒரு வகை.
ம் ம்
அதை தவிர தெரு முனையில் இருந்து இறந்து போய் ஒதுங்கி நிற்கக்கூடிய துர் ஆன்மாக்கள்
தெருமுனையில்.
தெருமுனையில். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ரு தர்ப்பண காரியங்கள்லாம் செய்யாமல், அது தெரியாமல் அல்லது செய்யாமல், அல்லது அகால மரணம் அடைகிறது, ஏதோ ஒரு தெருவில் ஏதோ ஒரு இடத்துல அகால மரணம் அடைகிறது, இது மாதிரியான ஆன்மாக்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து துர்மரணம் அடைந்த தீய சக்திகள். இந்த ஆன்மாக்களுடைய அந்த வைப்ரேஷனும் இவர்களை பாதிக்கும். ஸோ இப்போ இது பாதிக்குது அப்படிங்கும்போது எல்லா மனிதர்களுக்குமே ஒரு உணர்த்துதல் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஒரு இடத்துல நடந்து போகும்போது கால் தட்டும். அந்த கால் தடுமாறும் பொழுதே நாம் சுதாரிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது காலு கையெல்லாம் நல்லா கழுவிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஏதோ ஒரு விபூதியோ குங்குமமோ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை நாம் அணியணும். ஒருவேளை நாம் வெளியில் போகிறோம், வெளியில் போயிட்டு பல இடங்களை சந்திச்சுட்டு திரும்ப வரும் பொழுது இந்த திருஷ்டி சுற்றி போட்டதை நாம் தாண்டி விட்டோ, அல்லது கழிப்பு எடுத்து போடுறாங்க இல்லையா அதை தாண்டி விட்டோ, அல்லது முச்சந்தியில் இருக்கக்கூடிய துர்மரணம் அடைந்த ஆன்மாக்களுடைய வைப்ரேஷன் நம்ம மேலே படும்போது ஏதோ ஒரு வகையில் வந்து நமக்கு உணர்த்தப்படுது இல்லையா, கால் தட்டுறது தடுமாறுறது, இதையும் தாண்டி நாம் வரும் பொழுது கால் கையெல்லாம் கழுவிட்டு அதற்கு பிறகு விபூதி குங்குமம் அணிஞ்சுக்கிறது பாதுகாப்பு அப்படின்னு சொல்ல வர்றேன்.
ஓகே.
சரி, இப்போ நீங்கள் கேட்டது அது யாரை தாக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்க.
ஆமா சார். ம் ம்
யாரை தாக்கும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் பெண் தான் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்றாருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த பெண் நிர்வாகம் செய்வதாக இருந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது கணவனோ தந்தையோ மகனோ மகளோ சகோதரனோ சகோதரியோ இப்படி பண்ணணும். இல்லை ஒரு ஆண் தான் அந்த குடும்பத்தை நிர்ணயம் செய்கிறார், அவர் தான் நிர்வாகம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த ஆணுக்கு பக்கபலம் யாரு? தன்னுடைய மனைவி, தன்னுடைய தாய், அல்லது உடன் பிறந்தவர்கள், அல்லது பெற்ற குழந்தைகள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவர்கள் தான் வந்து உறுதுணையாக தோளோடு நின்று அவர்களுக்கு தட்டி கொடுத்து அவர்களை வந்து முன்னுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள்.
ஆமா. ம்
இந்த தீய சக்தியினுடைய பாதிப்பு ஒரு வீட்டுக்கு வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஆண் அந்த குடும்பத்தை தாங்கி பிடிக்கிறான்னா அவனுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் முத முதல்ல முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நிறுத்துறது இந்த மனைவியாகத்தான் இருக்கும்.
ம்
அப்போ அந்த மனைவிக்கு தெரியும், இவர் உழைத்து இவர் நம்மளை வந்து சம்பாதித்தால் மட்டும்தான் இந்த குடும்பத்தை நாம் வந்து நிர்வாகம் பண்ண முடியும், அதை வைத்து தான் சமுதாயத்தில் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி வாழ முடியுன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் அவர் ஒரு முக்கியமான வேலையாக போவார், அல்லது முக்கியமான ஒரு ஃபோன் பேச போவார். அப்போ வீட்டில் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு உப்பு பொறாத காரியம்னு சொல்லுவாங்க, எதுவுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்துக்கு வீட்டில் வந்து இவங்க வந்து தலை த தகராறு பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் போகக்கூடிய அந்த த காரியங்கள் தடைபடும். அப்போ இங்கே தடுக்கிறது மனைவியா அல்லது மனைவியை சுற்றி இருக்கக்கூடிய அவர்களுக்கே கண்களுக்கு தெரியாத தீய சக்தியா? இதை தான் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும். அப்போது எங்கே அடித்தா இந்த மனிதனுடைய வளர்ச்சி விழும்? அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும், மொத்தத்தில் நீங்கள் யார் மீது பற்று வைத்திருக்கிறீர்களோ, யாருக்காக உழைக்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்கு தடையாக இருப்பாங்க. இது எல்லா குடும்பத்திலையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இதுதான் தீய சக்தி பாதிப்பு இருப்பதற்குண்டான முதல் காரணம்.
Super sir. நம்ம நம்ம யார் அதுல மெயினோ மெயினானவங்களை தாக்குற அளவுக்கான வேலையெல்லாம் தீய சக்திகள் பண்ணும் அப்படிங்கிறத சொல்றீங்க. ஸோ தீய சக்திகள் எது மூலமா வீட்டுக்குள்ள வரும், எப்படி வரும் வீட்டுக்குள்ள? ஒரு இப்போ வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரியே ஒரு தலைவனோ தலைவியோ அவங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரியான, இப்போ ஒரு கணவர் இருக்காருன்னா மனைவிக்கு முடியலைன்னா அவர் தான் எல்லா பாதி எல்லா பாரத்தையுமே ஏத்துக்கணும். குழந்தைங்களுக்கு முடியலைன்னா அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் எல்லா பாதி பாதிப்பையும் ஏத்துக்கணும். ஸோ இவங்களை இப்படி ஆட்டி படைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தீய சக்தி எது மூலமா உள்ள வரும்?
theeya sakthi வந்து இந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கணுன்றது அவர்களுடைய நோக்கம் என்பது இல்லை. இப்போ எப்படி மனிதர்களில் வந்து நிறைய தரப்பட்ட மனிதர்கள், பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? நல்லது மட்டுமே செய்யக்கூடிய மனிதர்கள், கெடுதல் மட்டுமே செய்யக்கூடிய மனிதர்கள், நல்லதும் செய்து கெடுதலும் செய்யக்கூடிய மனிதர்கள், பல விஷயங்களை பலவாறாக சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், எதை பற்றியும் அக்கறை இல்லாத மனிதர்கள், உழைப்பதற்கென்றே பிறந்த மனிதர்கள், எதுவுமே இல்லாமல் யாரை எப்படி கெடுக்கலாம் இப்படின்னு நினைத்து ஒரு முச்சந்தி கூட்டம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சம்மந்தமே இல்லாமல் தெருமுனையில் நாலு பேர் உட்காந்துட்டு, அவன் இப்போ தான் வந்தான், அவன் மட்டும் இப்படி இருக்கான், இவன் மட்டும் வீடு கட்டுறான், அவன் மட்டும் அப்படி இருக்கான், அந்த எதிராளிகள் எப்படி இருக்காங்கங்கிறத மட்டும் திட்ட, இப்படி இப்போ வந்து பல மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இதே போலதான் ஆவிகளுடைய நிலையிலையும் இறந்ததற்கு பிறகு பலதரப்பட்ட ஆன்மாக்கள் இருக்கிறார்கள். அதை தான் புண்ணியலோக ஆன்மாக்கள், தெய்வீக ஆன்மாக்கள், மகா ஆன்மாக்கள், ஆன்மாக்கள், துர் ஆன்மாக்கள், நல்லா கெட்ட ஆன்மாக்கள், இப்படி பல பிரிவுகள் இருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு உதாரணமாக சொல்லுவோம். ஒரு நல்ல மனிதர் எந்த பிரச்சனைக்குமே போக மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட்டு பற்ற வைக்க மாட்டார், அவர் உண்டு அவர் குடும்பம் உண்டுன்னு இருக்கிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லைனுக்கு போவார், குடிக்க ஆரம்பிப்பார், குடும்பத்தில் பொறுப்பு இல்லாமல் நடக்க ஆரம்பிப்பார். இப்படி ஒரு குரூப் இருக்கும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஆரோக்கியமான உணவுகளெல்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் என்னன்னு தெரியாமலேயே மருத்துவமனைக்கு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது அவர்களை சுற்றி சுற்றி இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்றத என்னுடைய அனுபவத்தில் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு வயிறு வலியால் துடி துடிக்கப்பட்டு அந்த வயிறு வலி தாங்காமல், அல்லது ஒரு கேன்சர் வந்து அந்த கேன்சர் தாங்காமல், அல்லது உடலில் வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு அது தாங்காமல் அகால மரணம் அடைகின்ற ஒரு துர் ஆவி, ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பின்பு அந்த துர்மரணம். இந்த ஆவி ஒரு மனிதனை தாக்கினால் இவனுக்கு என்னென்னலாம் உடம்புல பண்ணுச்சோ இது அந்த ஆவி யாரை தாக்குகிறதோ அவர்களை செய்யும்.
ஓகே.
அதே போல் மற்றவர்களை எப்படி கெடுக்கிறது, மற்றவர்கள் வளர்ச்சியை எப்படி தடுக்கிறதுன்னு திட்டமிடக்கூடிய ஒரு துர்மரணம் அடைந்த ஆவி ஒரு மனிதனுடைய மேலே பற்றுச்சு அப்படின்னா அவர்களுடைய அந்த வைப்ரேஷன் அடிப்படையில் இவர்களுடைய எண்ண நிலைகளும் செயல்பாடுகளும் மாறும். குடிக்கணும், ஏதாவது ஒரு வகையில் குடிக்கணும், போதையிலே இருக்கணும், இப்படி மட்டுமே வாழ்ந்து இறந்து போன ஆன்மாக்கள் அவர்கள் துர்மரணம் அடைந்து அவர்களுக்கு பித்ரு தர்ப்பண காரியம் செய்யாமல் அவர்களுடைய ஆன்மா அலை வாய்ந்து கொண்டிருந்தால் அவர்கள் யாரை போய் அந்த வைப்ரேஷன் யாரை தாக்குதோ அவர்களுக்கு குடிக்கணும் என்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் மாறிடும். இப்படித்தான் ஒரு ஒரு மனிதனுடைய தான் நல்லா தாங்க இருந்தான், நல்ல கொண்ட கடலை சாப்பிடுவார், கீரை சாப்பிடுவார், முட்டை சாப்பிடுவார். ஆனால் இப்போ அவருக்கு என்ன பிரச்சனைனே தெரிலங்க. டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை இதான் சொல்கிறாங்க. ஆனால் அவர் படுற வேதனையை பார்த்தா பாவமாக இருக்குது. இதற்கு துர்மரணம் அடைந்த அது தொடர்புடைய ஆவிகள் தான் காரணம் என்பது என்னுடைய அனுபவம்.
இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நல்ல நெருங்கிய நண்பர், நெருங்கிய உறவினர்களா இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். இது ஜாதகத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா, இல்ல இதுக்கெல்லாம் காரணம் தீய சக்தியா இருக்குமா?
இரண்டு வகையாகவுமே நம்ம வந்து பார்க்கணும். எடுத்த உடனேயே இது வந்து எனக்கு செய்வனை வச்சிட்டாங்கன்னு சொல்லி போகிறதையும் நான் வரவேற்கிறதில்லை. எனக்கு கிரகமே சரியில்லைன்னு சொல்கிறதையும் நம்ம வரவேற்கிறதில்லை. நம்ம ஏற்கனவே பேசும் பொழுது சொல்லியிருப்பேன், இந்த துர்மரணம் அடைந்த ஆவிகள் ஒரு சிலரை போயிட்டு பா இது பண்ணும் பொழுது அந்த வைப்ரேஷன் அவங்க மேலே படும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகிறார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, ஒற்றுமை இல்லை, மனைவியினுடைய பேச்சை கணவன் கேட்பதில்லை, கணவனுடைய பேச்சை மனைவி கேட்பதில்லை, குழந்தைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்ப, இதை மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் கேட்டது உயிருக்குயிராக பழகிறவங்க கூட துரோகம் பண்ணுறானே, இது ரெண்டுக்குமே ஒரே விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலில் அவர்களுடைய ஜாதகத்தில் அவர்களுக்கு பாதகம் செய்யக்கூடிய தசையும் புத்தியும் நடந்து கொண்டிருக்கும்.
ஆமா. ஸோ தசாபுக்தி தான் காரணம்.
தசாபுத்தி கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே. ம்.
இப்போ ஆறாம் ஸ்தான அதிபதியினுடைய தசையோ அல்லது எட்டாம் ஸ்தான அதிபதியினுடைய தசையோ அல்லது பனிரெண்டாம் ஸ்தான அதிபதியினுடைய தசையோ அல்லது நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் இது போன்ற மூன்று ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் இருந்து தன்னுடைய தசையவோ அல்லது புத்தியையோ நடத்துகின்ற போது அப்போ அவனுக்கு டைம் சரியில்லாமல் போயிடுதா? அப்போ அவன் முதல்ல என்ன பண்ணுவான், முத முதல்ல அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்களை வழிபடுவதை முதல்ல நிறுத்திடுறான்.
பித்ரு தர்ப்பண காரியங்கள் வருஷ வருஷம் கொடுக்கறத நிறுத்திடுறான். அதற்கு அடுத்தது என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் சாமி கும்பிடுன்ற எண்ணமே அவனுக்கு வராது. நான் போகாத கோயில் கிடையாது, நான் கும்பிடாத சாமி கிடையாது, என்ன சாமி கும்பிட்டு என்ன நடக்குது, எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது, இப்படிப்பட்ட ஒரு விரக்தித்தனமான ஒரு எண்ணங்கள் வந்துடும். அதற்கு அடுத்தது தன்னுடைய குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ அல்லது குருநாதர்களோ இவர்களை வணங்குவதையும் வழிபடுவதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திடுறாங்க. அப்போ கிரகம் சரியில்லாத போது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவர்களுடைய மனநிலைகள் மாறுகிறது. அப்போ ஃபஸ்ட்டு கிரகம் சரியில்லை, ரெண்டாவது தெய்வ பலம் இவர்கள் தானாகவே இழந்து விடுகிறார்கள். அப்போ என்ன ஆகும்? theeya sakthi தான் தன்னை ஆட்கொள்ளும். அப்போது உயிருக்குயிராக பழகக்கூடிய நண்பர்கள் கூட இவன் தான் எனக்கு உயிர்னு சொல்லி தன்னுடைய வீட்டு உள்ள வரைக்கும் கிச்சனில் வரைக்கும் அவனுக்கு வந்து அனுமதி கொடுத்து ஒரே தட்டில் சோறு சாப்பிட்டுட்டு இவனுக்கே துரோகம் செய்து போன எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அதற்கு காரணம் இவர்களுக்கு அந்த பாதகமான தசையும் புத்தியும் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நண்பனும் பகைவனாவான். அந்த காலகட்டத்தில் இவர்கள் தெய்வத்தினுடைய பலத்தை தானாகவே வேணான்னு சொல்லி புறக்கணிச்சிடுறாங்க. இந்த காலங்கள் உருண்டோடி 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 ஒரு காலகட்டத்தில் அந்த கிரக நிலைகளுக்கு உண்டான இப்போ ஒரு பதினாறு வருஷம் தசை அப்படின்னா இடையில வந்து பல புத்திகள் நடக்கும். இப்போ குரு தசை நடக்குது அப்படின்னா இடையில வந்து சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை நடக்கும். இப்போ குரு தசைக்கு சுக்கிர தசை வந்து பாதகத்தை பண்ணணும்னு வச்சு, சுக்கிர புத்தி பாதகத்தை பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இவர்களுக்கு சாதகம் செய்யக்கூடிய புத்தி அப்படின்னு ஒன்று வரும்ல, அப்படி வரும் பொழுது தான் யாரோ ஒருவர் மூலமாக இவர்கள் செய்த பூர்வ புண்ணியத்தின் விளைவாக நீ அந்த கோவிலுக்கு போ, கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். அல்லது ஒரு நல்ல தெளிவான ஜோதிடத்தை இந்த ஜாதகத்தை கொண்டு போய் காட்டு, நீ எந்த கோயிலுக்கு போகணும்னு அவர் சொல்லுவார். இப்படிப்பட்ட ஒரு தகவல் வரும். அது ஒரு முறைக்கு பல முறை அழுத்தி அழுத்தி வரும் பொழுது வேற வழி இல்லாமல் மற்றவர்களுக்காகவாவது இவர் யாரையோ போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு விடை கிடைத்து மீண்டும் இழந்த ராஜ்யங்களை பெறுவார்கள்.
கண்டிப்பா அதுக்கும் இதுக்கும் தெளிவான தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க.
தொடர் இருக்கு இருக்கு.
வந்துட்டு தீய சக்தியில எப்படி பாதிப்படைகிறாங்க, theeya sakthi எப்படி நம்மளை நெருங்கி வரும், யாரை பாதிக்கும், உறவினர்களோட எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு theeya sakthi என்ன காரணமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா சொன்னீங்க. theeya sakthi பாதிப்புல இருந்து எப்படி விலகுறது? இப்போ நம்மள theeya sakthi பாதிக்க போகுது, ஏதாவது சிம்டம்ஸ் தெரியும், ஏதாவது ஒரு நிகழ்வுகள் தெரியும், இது இது நடக்குது அப்படிங்கிறது. ஸோ அந்த பாதிப்புல இருந்து விலகுறதுக்கு என்ன பண்ணணும்?
தீய சக்திகளுடைய பாதிப்புகளிலிருந்து நாம் விலகணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு இது இருக்குதான்றதை பார்க்கறது இன்னொரு பக்கம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய சமாதி, ஜீவ சமாதி பீடங்களுக்கு கண்டிப்பாக போகணும்.
theeya sakthi வந்துட்டு சித்தர்களுக்கு பய
தீய சக்திகளுடைய அது கொட்டம் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அதை அடக்கக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு இருக்குது. நம்ம தாயத்து போடுறோம், எந்திரங்கள் ரெடி பண்ணுறோம், ஹோமம் பண்ணி பூஜை பண்ணுறோம், விபூதி போடுறோம், அது வேறு. ஆனால் ஒரு தீய சக்தி ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து அந்த தீய சக்திகளுடைய அந்த ஆர்ப்பரிப்பிலிருந்து இவர் வந்து விடுபடணும், இவரும் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தீய சக்திகள் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு பூஜையை செய்து, சாமுண்டீஸ்வரி பூஜைன்னு சொல்லிட்டு இருக்குது, துர்க்கை அம்மனுடைய பூஜை இருக்குது, வராகி அம்மனுடைய பூஜை இருக்குது, ஏதோ ஒரு பூஜையை பண்ணி அது தீய சக்திகள் பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு எந்திரம் போடுறோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளுடைய தன்மை வந்து அப்படியே தான் இருக்கும். நான் எவ்வளோ நான் ரொம்ப பெரிய மந்திரவாதி, என்னால் எல்லாமே முடியும், அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர்கள் பாதிக்கப்பட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள முழுமையாக காப்பாற்றணும். அப்போ முழுமையாக அவர்கள் காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே சரி பண்ணணும். முதல் வேலை, உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி பீடங்களுக்கு செல்லுங்கள். அது இஸ்லாமிய சித்தர்களுடைய ஜீவ சமாதி பீடமாக இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் நாகூர் ஆண்டவர் தர்காவில் தங்குறேன், கோவளம் தர்காவில் தங்குறேன், அல்லது முத்துப்பேட்டை தர்காவில் தங்குறேன், ஏதோ ஒன்று. அல்லது நான் சாய்பாபா கோவிலில் போய் தங்குறேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் கோவிலில் போய் தங்குறேன், அல்லது சித்தர்கள் கோரக்கர் சித்தர் கோவிலில் போய் தங்குறேன், போகர் சித்தர் கோவிலில் தங்குறேன், கணக்கம்பட்டி சித்தர் கோவிலில் தங்குறேன், ஏதோ ஒன்று. இந்த சித்தர்களுடைய பீடங்களில் அமாவாசை அல்லது பௌர்ணமி, இந்த அமாவாசைக்கு முதல் நாள் அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள், அதே போல் பௌர்ணமிக்கு முதல் நாள் பௌர்ணமி, பௌர்ணமிக்கு அடுத்த நாள், இந்த மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக இரவு நேரங்களில் அங்கே தங்க வேண்டும்.
ஓகே.
அப்படி தங்கும் பொழுது சொல்லுவாங்க இல்லையா, வேரோடும் வேரடி மண்ணோடும் அந்த துர் சக்திகளுடைய கொட்டம் அடக்கப்படும்.
யாரெல்லாம் போய் அங்க தங்கணும் சார்?
நம்ம தீய சக்திகளால் யார் பாதிக்கப்பட்டிருக்கோன்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் கண்டிப்பாக அங்கே போய் தங்கலாம். ஒருவேளை என்னால் தங்க முடியலைங்க, நான் கை குழந்தைய வச்சிட்ருக்கேன், அல்லது வயதுக்கு வந்த பெண்ணை வச்சிட்ருக்கேன், அது எப்படிங்க இரவு நேரத்தில் போய் தங்க முடியும் அப்படின்ற மாதிரியாக இருந்தால் அவர்கள் பகல் நேரங்களிலே அந்த வாரந்தோறும் வரக்கூடிய குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் போயிட்டு அந்த கோவிலில் குறைந்தபட்சம் இரண்டரை மணி நேரம் உட்கார்ந்துருக்கணும். அந்த இரண்டரை மணி நேரம் உட்கார்ந்து நீங்கள் அங்கே வழிபாடு தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எந்த கதை வேணாலும் பேசலாம். ஏன்னா நீங்கள் வாயை திறந்து மூடும் பொழுது அவர்களுடைய அணுக்கதிர்கள் அந்த உங்கள் உள்ளே போய் சேரும். இதை செய்து முடித்ததற்கு பிறகு ஏவல் திருப்பு மந்திரம்னு இருக்குது, அதுக்குண்டான பூஜைகள் இருக்குது. செய்வனை பில்லி சூனியங்களுடைய அந்த ஸ்தம்பன மந்திர பூஜைன்னு இருக்குது, அதற்குண்டான எந்திரங்கள் இருக்குது. தீய சக்திகள் வராமல் இருப்பதற்குண்டான பூஜை முறைகள், அதற்குண்டான எந்திரங்கள் இருக்குது. நல்ல சக்திகள், அதாவது வந்து மதுரை வீரன், முனீஸ்வரர், காளியம்மன், இது போன்ற பல்வேறு விதமான தெய்வங்களுடைய உபாசன எந்திரங்கள், அதை பூஜை பண்ணி நம்ம க கழுத்தில் போட்டுட்டோம்னா அதுதான் நமக்கு பாதுகாப்பு, ரட்சை.
ஓகே.
ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் எடுத்த உடனே அப்படி பண்ணாமல் நீங்கள் இப்படி படிப்படியாக செய்யும் பொழுது அது உங்களுக்கு சரியாகும். இது ஒன்று.
ம்.
ஆனால் இன்னொரு பக்கம் இருக்குது, வருகின்ற வியாழக்கிழமை அன்றைக்கி தான் நான் கோயிலுக்கு போகணும். ஆனால் அன்றைக்கி என் வீட்டில் அப்போ தான் தம்பி காலேஜுக்கு போகிறான், இல்லை எங்கள் வீட்டுக்காருக்கு அன்றைக்கி ஆஃபீஸில் லீவு தர மாட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ம். கண்டிப்பா.
அப்படி உள்ளவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கல் உப்பு ஒரு கிலோ வாங்கி அதில் வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி கையால் நல்லா கரைச்சி அப்போ அது கடல் தண்ணி மாதிரி மாறிடும்.
ம்.
இந்த தண்ணீரில் காலையில் தூங்கி எழுந்த உடனே முதல் வேலையை முகம்லாம் கழுவ வேண்டாம். காலையில் தூங்கி எழுந்த உடனேயே அந்த தண்ணீரில் காலை வச்சுட்டு பதினைந்து நிமிடம் அந்த காலை வந்து ஊற வைக்கணும்.
ஓ.
இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளால் ஏற்பட்டக்கூடிய பாதிப்புகளும் அதனுடைய கதிர்வீச்சு தன்மைகளும் இந்த உப்புல போய் கலந்துரும்.
ம்.
இந்த உப்பு கலந்த தண்ணீரை எடுத்து நாம் பாத்ரூமில் ஊற்றிடலாம். அதற்கு பிறகு கஸ்தூரி மஞ்சள் தூள், இந்த கஸ்தூரி மஞ்சள் தூளை வாங்கி தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குளிக்கலாம். அதை தவிர நம் வீடுகளில் தூபம் காட்டுறோம் இல்லையா, சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அப்போ அந்த சாம்பிராணி போடும் பொழுது சாம்பிராணிக்கு கூடவே வெண்கடுகு, நாய்க்கடுகு, கோஷ்டம், மருதாணி விதை, இது எல்லாத்தையும் வாங்கி அதில் நெருப்பில் போடணும். இப்படி போடும் பொழுது அந்த வீட்டில் துர்சக்திகளுடைய அந்த தாக்கம் குறையும். தாக்கம் குறையினா ஓடி போயிடுமா? ஓடி போகிறதில்ல. அது குறைஞ்சிது அப்படின்னாவே நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி நமக்கு கிடைக்கும்.
நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னீங்க, தெளிவா புரியும்படி மக்களுக்கு விளங்கும் விதமா நிறைய தெளிவா சொன்னீங்க. ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி.
வணக்கம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.